Nagapattinam Pappa Kovil sir Isaac Newton கல்லூரியில் புகையிலை மற்றும் புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த கருத்தரங்கம் கல்லூரி தாளாளர் முனைவர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. கருத்தரங்கில் முனைவர் சரண்யா சுந்தர்ராஜ் மாணவர்களிடம் புகையிலை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் மற்றும் புற்றுநோய் எவ்வாறு பரவுகிறது, அதை எப்படி வராமல் தடுப்பது குறித்து எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் சென்னை அடையார் புற்றுநோய் மையத்தின் உளவியல் நிபுணர் டாக்டர் திவ்யராஜ் பிரபாகர், கல்லூரி செயலர் மகேஷ், கல்லூரி இயக்குனர் சங்கர் மற்றும் கல்லூரி நிர்வாக அலுவலர் குமார், கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
அந்த சேப்பு வர்றதுக்கு, போதை வர்றதுக்காக என்ன பண்றாங்க, வெத்தலையோட சேர்த்து நீர்த்து சுண்ணாம்பையும் சேர்த்து புகையிலையும் சேர்த்து மெல்றப்ப அந்த மேல் தாடை பகுதியில் வந்து புற்றுநோய் அதிகமாக வருது. சரிங்களா? முதல் கட்டமாக நான் சொல்றது முதியோர்களுக்காக சொல்கிறேன், அவங்க தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நம்ம ஜூனியர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு உட்பட்ட பசங்கள்லாம் பார்த்தோம்னா என்ன பண்ணுறாங்க, பசங்கன்னு இல்லை, காமனாக நான் சொல்கிறேன், அவங்களாம் என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹான்ஸ் இப்போ அதிகமாக வந்து பாக்கெட் ஹேண்ட்ஸ் பயன்படுத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம nagapattinam பகுதிகளில், அது கடற்கரை பகுதிகளில் அதிகமாக பயன்படுத்துகிறதா ஒரு சர்வே பண்ணோம் நாங்கள். அப்போ அந்த பக்கத்தெல்லாம் அவேர்னஸ் லாஸ்ட் டிசம்பருக்கு முன்னாடி பண்ணியிருந்தோம் நமக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம். இன்னைக்கு உங்கள்ட்ட எதுக்கு கொடுக்குறோன்னா, உங்க நீங்கள் நிறைய பேரை பார்க்க போறீங்க, நிறைய பேஷண்ட்ஸை கவனிக்க போறீங்க. அதனால நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு நீங்கள் அழகாக ப்ரொமோட் பண்ணீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் முதல் கட்டமாக. அதை பற்றி விளம்பரம்
ஆல்சோ அங்கே ஒரு ரேலி ஸ்டார்ட் பண்றப்ப சார் அங்க கூப்பிட்டு கூட நாங்க ஹானர் பண்ணி we can we should have started. But இங்க சார் வந்து ஒரு ஃபார்மா இதுக்கு ஸ்டார்ட் பண்ணப்ப I felt it very very meaningful, because இங்க ஒரு ஒரு டிஃபரன்ஸ் ஒன்று வரப்போகுது அப்படின்னா ஒரு சின்ன லெவல் ஆஃப் எஃபர்ட் இங்கேருந்து எடுத்தோம்னா நான் சொல்ல போற மெசேஜ் வந்து நீங்க குறைஞ்சது இந்த இந்த ரூம்ல இருந்து ஒரு ஆயிரம் பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். I know how it spreads. Okay, so நீ இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு காலேஜ்ல, என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு கேட்பாங்க, இப்படி நடந்துச்சு. அதுல இருந்து you will have some take home messages, some take home messages. Okay, நான் எல்லாத்தையுமே நான் போடுற ஹண்ட்ரட் ஸ்லைட்ஸையும் நீங்க கொண்டு போய் எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு சொல்ல மாட்டேன். But you will have at least a five message to tell to the society. உண்டா இல்லையா? இப்ப அடுத்து நம்ம ஒரு இதுக்குன்னா from here the message is going to be disseminated to the society. எப்படி? யார் மூலியமா? உங்க மூலியமா it is going to be disseminated. நீங்க வெளியில போய் பிரச்சாரம் பண்ணலாம் தேவையில்லை. உங்க வீட்ல இருக்கிற ஒருத்தர் கிட்ட சொன்னாலே அவங்க இன்னொருத்தர் கிட்ட சொல்லுவாங்க.
This is this is how is effective medium of communication. நம்ம மீடியா சொல்றோம், பிக் பாஸ் சொல்றோம். Bigg Boss will reach lot of viewers, but இந்த மாதிரி ஒரு awareness program where it starts from the students, especially the youth. யூத்னா உங்களோட ஏஜ் என்ன இருக்கும் இப்போ? Pardon? Okay, anyway, sixteen plus. Shall we keep as sixteen? பதினாறு வயசுக்கு மேல தானே இருப்பீங்க. ஸோ நாங்கள் இந்த ஸ்கூல்ல ஸ்டார்ட் பண்றதை விட, இல்லை ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் போய் ஒரு இருபத்தோரு வயசு பையன் கிட்ட சொல்றதை விட, the message is effectively delivered from here. So cancer இன்ஸ்டியூட்லேருந்து வந்த டீம் ஆகட்டும், டாக்டர்ஸ் ஆகட்டும், we made all possible efforts to come here and talk to you. So hope the session will be meaningful. So இப்படியே சார் எல்லாம் thank பண்ணிடலாம். I don't want them to wait as long as our information goes. நம்ம நிறைய பேசுவோம், we will have conversations and I want நிறைய feedbacks from you also. So அதுக்கெல்லாம் they need not wait. So I take this an opportunity to என்னன்னு தெரியும்ல? எஸ், தெரியுமா தெரியாதா? தெரியாதா? ஸோ நீங்க வந்து, so before getting group answers, someone will get up and talk for yourself. No, someone will get up from the chair. Your name? Huh? Nitesh T. Okay, so நீங்க என்ன படிக்கிறீங்க? B Pharm. First year B Pharm. What is that B Pharm? Diploma in Farming. Okay, so your first years? Your first year, sir, then I will tell you what is psycho-oncology. So oncology is nothing but cancer. You're talking about the study about the cancer and the disease is called as oncology. So what is psycho-oncology? So cancer வந்தவங்களுக்கு வெறும் மெடிசன்ஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் போதுமா? ஓகே, நீங்க ஒரு ஒரு- ஒரு ஃபேமிலி மெம்பர் வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் டயக்னோஸ் பண்றாங்க, கேன்சர்னு சொல்லிடுறாங்க. இமீடியட்டா நீங்க வார்டில் போய் அட்மிட் ஆகுங்க, உ- உங்களுக்கு நாளையில இருந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க and you have to go with the treatment. You all know what is the treatment for cancer? Chemical treatment, right? They start with it. So இது மட்டும் போதுமா? Only the treatment and the medicines வந்து கண்டிப்பா போதுமா கேன்சருக்கு? No. So it is a journey. Cancer treatment is a journey. It doesn't stop with ஒரு செஷனோ ரெண்டு செஷனோ, இந்த ஜுரம் வந்துச்சு மாத்திரை போட்டா சரியாயிடும் அப்படின்றது கிடையாது. ஓகே, ஸோ டைமே இருக்காது ஆக்சுவலா. You know something, this uh, oncologists are very very busy. Any idea ஏன் ஆங்காலஜிஸ்ட் மட்டும், அதாவது கேன்சர் ட்ரீட் பண்ற டாக்டர் மட்டும் ரொம்ப பிஸியா இருக்காங்க? You don't get appointments easily. Cancer இன்ஸ்டியூட்ல போனா ஒரு டாக்டர் கூட பார்க்க முடியாது. Why is that? Because cases are flooding. Cases are coming நான் சொல்ல மாட்டேன். You know what is flooding? So ஒன்னொன்னா கேஸ் வர்றது எப்படி? ஃப்ளட்டிங் சுனாமி மாதிரி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கேசஸ் வந்து டெய்லி டயக்னோஸ் ஆகிறது எப்படி? Why is that? ஏன் வந்து திடீர்னு ஒரு ஒரு நாள்ல ஹண்ட்ரட் கேஸ், தௌசண்ட் கேஸ் எல்லாம் வருது? சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பக்கம் வந்து நோய் பெருகி போச்சுன்னு சொல்லலாமா? எஸ், நோய் பெருகிடுச்சு. முந்தி வந்து கேன்சர்னு சொல்றதை விட ஏதோ ஒரு கட்டி வந்துச்சு, இறந்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம நம்ம காலத்துல, ஐ மீன் உங்க காலத்துல இல்ல, maybe my nineties, okay, I'm a ninety so நைன்டிஸ்ல வந்து என்ன, we we know what is cancer, we don't don't even know what is oncology. பார்க்கலாம் across three generations. This is not the real data. நீங்க உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். Every other family in every other generation is affected by cancer. So every new cases, lakhs of cases. அப்போ ஒரு சின்ன பையன் தான். அப்போ வந்து we were focusing on uh, school students, okay? ஒரு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உட்கார வச்சிருந்தாங்க இந்த மாதிரி ஒரு கிரவுட்ல. It's a government school. அங்க ஒரு ஒரு கேலரி, ஒரு கிரவுண்ட்ல உட்கார வச்சிருந்தாங்க. அப்போ பசங்க வந்து இது what are the forms of tobacco, என்ன மாதிரி ஃபார்ம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு கேட்டப்ப one guy stood up and told about Cool Lip. சரிங்களா? அப்பதான் we know that சரி இது ஓகே இருக்கு போல இருக்கு அப்படின்னு. The way he explained, அது அப்படி இருக்குமா, அதை நாக்குக்கு கீழே வச்சுக்கணும், and it will give kind of a pleasurable feeling and uh, சரி okay, then we wanted to find out சரி இந்த பையனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுதுன்னு. So we were talking and finally he took it out from the bag. Kind of uh, இது எப்படி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அதெல்லாம் பார்க்கும்பொழுது, and uh, uh, history was very poor. இவன் வந்து பல பேருக்கு சப்ளை பண்றான். திங்கிங் என்ன அதோட இது என்ன, what is outcome, அது எதுவுமே தெரியாம sixth standard innocent student, okay? So this is how the tobacco products are getting circulated and it is very serious, very the act, அதாவது லீகல் ஆஸ்பெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா it is very strict. நீங்க சும்மா கூட அந்த ப்ராடக்ட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா you are answerable. இப்போ யாரோ வந்து அந்த narcotics, if you possess something, so நம்ம சினிமாலலாம் பார்த்துப்போம், ஒரு பை கொடுத்துட்டு போவாங்க, then they make that is very very that COTPA ஆக்ட்னு ஒன்று இருக்கு. நீங்க சும்மாவே அந்த அந்த ப்ராடக்ட்ஸை நீங்க பொசஸ் பண்ணியிருந்தாலும், இல்லை யாரையோ உங்கள்கிட்ட கொடுத்து அதை இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க சொல்லியிருந்தாலோ, இல்லை for money exchange, whatever exchange maybe, நீங்க எதுக்காக அதை வச்சிருந்தாலும் அது குற்றம். அதுக்கு சொல்ல வரேன்.